அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome to Benz vlog. மூணாவது நாள் நோம்புக்கு வந்துட்டு என்னென்ன ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு வந்துட்டு வெஜ் ஒயிட் புலாவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக அது பண்ணியிருந்தேன். மொதல் நாள் வந்துட்டு ஆணை ஊற்றி சாப்பிட்டா சரி இன்னைக்கு ஒன் பாட் ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணேன். அவங்களுக்கு அடுத்து இதுதான் ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி சாப்பிட தான் பிடிக்கும். அதனால எனக்கும் ஈஸி வேலையும். டெய்லி சாப்பாடு பண்ணும்போதெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னடா இப்படி பாத்திரத்துல அடியில சாப்பாடு கிடக்கிற மாதிரி பண்ற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல ஃபுட்டு, அதனால கரெக்டா பார்த்து பார்த்து தான் பண்றேன் எல்லாமே. சில நேரத்துக்கு தான் என்ன கம்மியா பண்ணாலுமே அதுவுமே லெஃப்ட் ஓவர் ஆயிடுது. அது திரும்பி நெக்ஸ்ட் டே வச்சுக்க வேண்டியதா இருக்கு. இன்னும் எப்படி இதை கம்மி பண்றது அப்படிங்கிறது தெரியல. ஃபர்ஸ்ட் ரெண்டு நோம்புக்கும் சப்பாத்தி தானே சாப்பிட்டேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு ரெண்டு நாள்லயே. சரி சொல்லிட்டு அடை சாப்பிடணும் போல இருந்தனால கருப்பு உளுந்து அடை பண்ணிக்கிட்டேன். பாதிக்கு பாதி தோலை எடுத்துருவேன், கொஞ்சமா தோல் இருந்தால் பரவாயில்ல நல்லதுதான் அப்படின்ட்டு அப்படியே விட்டுருவேன். அந்த அடையை ஊற்றி எனக்கு மட்டுங்கிறனால கம்மியாக தான் அரைச்சிருந்தேன். அதனால மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சிலே போட்டு அரைச்சிருந்தேன். என்ன இஞ்சி இல்லை, இஞ்சியோட ஃப்ளேவர் இல்லாதனால கொஞ்சம் சாப்பிட கஷ்டமா இருந்த மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ளேவர் கொஞ்சம் ஐஹானுக்காண்டியே வந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு அவனுக்கு அதே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன்னா, அதனால அவனுக்காண்டியும் காரத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டேன். பச்சை மிளகா வெங்காயம் காரம்லாம் க கம்மியான குவான்டிட்டியில போட்டிருந்தேன். அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அவன் ஆனால் நெக்ஸ்ட் டே சாப்பிட்டான். அது வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் ஓகே பரவாயில்ல அப்படின்ட்டு விட்டாச்சு. அடுத்து நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் வந்துட்டு iftar ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்துட்டு கருப்பு கொண்டக்கடலை வந்து மசாலா போட்டு பண்ணலாம், கஞ்சிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணினேன். அதுக்காண்டி தான் கடலையை வந்து வேக வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கடல் பாசி ரெண்டு நாளாக பண்ணவே இல்லை ஹஸ்பண்ட்க்கும். சரி அவங்களுக்கு கொஞ்சமாக ஒரு ட்ரேல ஊற்றுற அளவுக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோவில் காமிச்சிருப்போம் அந்த கடல் பாசி பவுடராக அரைக்கிறத பற்றி. ரொம்பவே உண்மையாக ஈஸியாக இருக்குது. ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே அது நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. அதோட அதுவும் பண்ணி கொஞ்சமாக மேங்கோ ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும். எனக்குமே இதை லாஸ்ட் டைம் சாப்பிட்டப்ப நல்லா இருந்துச்சு. அதனால் அந்த ஃப்ளேவரை ஆட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்போ லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு சும்மா சால்ட் போட்டு போட்டுக்கிட்டு அவங்களுக்கு நன்னாரி போட்டு ரெண்டு பேருக்கும் வந்துட்டு பாதாம் பிசினும் சப்ஜாவும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன் ரெண்டுத்துலேயும். அப்புறம் இன்னைக்கு வந்து pink sauce pasta தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு தான் வந்துட்டு ரெண்டு தக்காளிலையும் ரெண்டு கோடு போட்டு லைட்டாக வாட்டரில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நல்லா அது பாயில் ஆகட்டும். நானும் ஐஹானும் சாப்பிட போக அந்த லெஃப்ட் ஓவர் மாவு கொஞ்சம் இருந்துச்சு அந்த அடை மாவுலேயே. சரி அவங்களுக்கு வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக அரிசி மாவும் போட்டு அதிலே போண்டா மாதிரி போட்டு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பண்ணியிருந்தேன். உண்மையாகவே நல்லா தான் வந்துருச்சு. அது ரொம்ப எண்ணெய் குடிச்சிருமோங்கிற ஒரு பயம் இருந்துச்சு. ஆனால் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிட்டனால எண்ணெய்லாம் குடிக்கல, நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கிறிஸ்பியாகவும் வந்துருந்துச்சு ரொம்பவே. அதுக்கப்புறம் தக்காளியும் வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு.
தக்காளி தோலுமே ஈஸியாக பீல் ஆகுது பாருங்க. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இது நல்லா ஆறுன அப்புறம் வந்துட்டு தோல்லாம் உரிச்சிட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ pink sauce pasta பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக வெட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பாஸ்தா வேக வைக்கிறதுக்காண்டி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிருந்தேன், அதுவும் நல்லா கொதி வந்துருச்சு. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து பாஸ்தா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வெங்காயமும் நல்லா வதங்கின அப்புறம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட ஸ்மெல்லாம் போன அப்புறம் வந்துட்டு ஒரு பாதி கேப்சிகம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் அளவுக்கு அது நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து பாயில் பண்ணி வச்சிருந்த கார்னை வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்வீட் கார்ன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கார்ன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஒரு ஒன் மினிட் அளவுக்கு நல்லா குக் ஆன அப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் பாஸ்தாக்கு சால்ட்டும் போட்டுக்கிறேன் கொஞ்சமாக தேவையான அளவு. இப்போ பாஸ்தாக்கு வந்துட்டு சீசனிங் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா ஒரு கால் டீஸ்பூன் கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்களேன். அப்புறம் கொஞ்சமாக வந்து ஓரிகானோ ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வேற ஏதாச்சும் ஹெர்ப்ஸ் இருந்தாலுமே அதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. இத்தாலியன் சீசனிங்காக இருந்தாலும் சரி, இல்லை மிக்ஸ்டு ஹெர்பாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட எது இருக்கோ ஏதாச்சும் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்ட அப்புறம் நம்ம அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை நல்லா அரைச்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு தேர்ட்டி செகண்ட் மாதிரி நல்லா வதங்கட்டும். இன்னொரு சைடு சன்னாவும் நல்லா வெந்துருச்சு. அதுக்காண்டி தேவையான அளவு மசாலாலாம் வந்துட்டு வதக்கி விட்டு தாளிச்ச அப்புறம் வந்துட்டு அந்த மசாலாலாம் ஆட் பண்ணி அதையும் கொதிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணிட்டு இருந்தேன். இது கஞ்சிக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கடலை வந்துட்டு எவ்வளோ பேர் வீட்டில் வந்துட்டு இது கஞ்சிக்கு போட்டு சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. பாஸ்தா வந்துட்டு நல்லா கனமான பாத்திரத்துல வந்து பாயில் பண்ணுங்க எப்பவுமே. இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும் டக்குன்னு. அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி டக்குன்னு அது செட்டில் ஆயிடும் அடியிலேயே போயிட்டு. இந்த பக்கம் கல்லையும் நல்லா கோட் ஆயிடுச்சு மசாலாவோட, அதனால அதையும் எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாஸ்தா பேனில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா வேணா மைதா கூட ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இதே ஓகே தான், பெரிய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் எதுவும் வரல. இப்போ அதை நல்லா அந்த காயோட நல்லா வதக்கின அப்புறம் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் பால் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். பால் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுது, இன்னும் சாஸ் எக்ஸ்ட்ராவாக தேவைப்படுதுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சாஸ் நல்லா ரெடி ஆன அப்புறம் வந்துட்டு சைடில் வச்சிருந்த பாஸ்தாவும் நல்லா குக் ஆயிடுச்சான்னு பார்த்து அதையும் வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா டிஃப்ரெண்ட் டேஸ்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். பாஸ்தாவோட சாஸ் நல்லா கோட் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாஸ்தால வந்துட்டு இன்னும் சாஸ் எக்ஸ்ட்ரா வேணும்னா கொஞ்சமாக பால் ஆட் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னும் லிக்விடியாக நல்லா வந்துடும். பாஸ்தா எப்பவுமே சூடாக சாப்பிடுங்க, ஆறிட்டுனா அவ்வளோவா நல்லா இருக்காது. திரும்பி அது ரீஹீட் பண்ணும்போது வந்துட்டு எக்ஸ்ட்ரா பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திரும்பி நார்மல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பிள்ளைங்களுக்குலாம் கண்டிப்பாக பிடிக்கும். கார்ன்லாம் போட்டிருக்கனால கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
பாஸ்தா பண்ண உடனே வந்துட்டு இன்னொரு பக்கம் கடாயில் வந்துட்டு ஆயில் ஊற்றி அந்த போண்டா போட்டுடலாம், டைமும் ஆயிட்டுங்கிறனால அதையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் இப்போதான் அந்த ஆயில் பாட்டிலே காலி ஆகிருக்கு. அவ்வளோ கோகோனட் ஆயில் வீட்டில் பண்ணி கொடுத்துட்டே இருந்தாங்க, அது இப்போதான் காலி ஆயிருக்கு. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அது கடைசி சொட்டு முடிகிற வரைக்கும் சொட்டுட்டோம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் அது கடைசி வரைக்கும் முடிகிற மாதிரி தெரில. அப்புறம் சரி அதை ஒரு ஆயில் பாக்ஸில் வந்துட்டு அப்படியே சாய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸில் அதுக்கப்புறம் சாய்ச்சி வச்சுட்டு இந்த பக்கம் ஆயிலும் ஹீட் ஆகிடுச்சு. சரி அந்த போண்டா போட்டு எடுத்துடலான்னு அதுதான் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது கொஞ்சம் லிக்விடாக இருந்தனால கையால் எடுத்து போட்டாலும் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூனால் தான் வந்துட்டு அதையும் எடுத்து போட்டுட்டேன். நல்லா தான் வந்துருந்துச்சு, ரொம்பலாம் ஆயில்லாம் இல்லை, நல்லா இருந்துச்சு, கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. அதெல்லாம் விட அது கருப்பு உளுந்துல சுடுறதுனால அடையும் சரி இந்த போண்டாவும் சரி கொஞ்சம் கலரு கிரே கலரில் தான் இருந்துச்சு. மிச்சப்படி டேஸ்ட்லாம் சிமிலராக தான் இருந்துச்சு. போண்டாலாம் சுட்டு முடிச்ச அப்புறம் டேபிள் அரேஞ்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். iftar இல் வந்துட்டு நான் என்னென்ன சாப்பிட்டேன்னா கஞ்சி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த சன்னா வந்துட்டு மசாலா சன்னா இருந்துச்சுல அது சாப்பிட்டேன், டேட்ஸு, அப்புறம் வந்துட்டு அந்த சால்ட் போட்ட ஜூஸ் குடித்தேன். அதுக்கப்புறம் அந்த பாஸ்தா சாப்பிட்டேன். இதுதான் நான் சாப்பிட்டது. நம்ம வேற எதுவும் அந்த பாஸ்தாவும் வந்துட்டு ஹோல் வீட் பாஸ்தா தான். டீப் ஃப்ரைட் ஐட்டமாக சாப்பிட்றதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல. நம்ம சாஸ் பண்ணுறதுக்கும் வந்துட்டு ஹோல் வீட் தான் ஆட் பண்ணிக்கிட்டோம், மைதா எதுவும் ஆட் பண்ணிக்கல. எதுவும் ரொம்ப சாப்பிட்றாம கொஞ்சமாக லிமிட்டடாக சாப்பிட்ற வரைக்கும் இதெல்லாம் ஓகே தான். weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய ஐடியா கிடைக்கும். உங்கள் வீட்டில் என்னென்ன iftar ஸ்பெஷல்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.